COVAI Gounder mills பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் விண்வெளிக்குழுவின் உறுப்பினருமான பத்மஸ்ரீ ஏ எஸ் கிரண்குமார் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பட்டதாரி மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழாவில் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: உங்களுடைய முயற்சி, ஆசிரியாகளின் வழிகாட்டுதல், பெற்றோர்களின் வாழ்த்துக்கள் இந்த மூன்றும் இணைந்ததன் காரணமாகவே இன்று நீங்கள் இந்த பட்டங்களை பெற்று இருக்கிறீர்கள் என தெரிவித்தார். மேலும் இந்தியாவின் விண்வெளி சாதனைகளையும் விஞ்ஞானி விக்ரம் சாராபாயின் தொலைநோக்கு பார்வையையும் நினைவுபடுத்தியவர், விண்வெளி ஆய்வுகளின் தொடக்க காலத்தில் இந்தியா சில பின்னடைவுகளைச் சந்திக்க நேர்ந்ததை எடுத்துரைத்து, அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஏற்படுகின்ற தாமதமான வளர்ச்சியானது இதுவரையில் யாரும் கண்டறியாத புதிய கண்டுபிடிப்புகளையும் சாதனைகளையும் செய்ய வழிவகுக்கும் என்றும், இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு வானில் இந்தியாவின் விண்வெளி நிலையம் அமையும் என்றும் உறுதிபட தெரிவித்தார். சவால்களை எதிர்கொள்ளாமல் சாதனைகளை செய்ய முடியாது என்றும், தோல்வி ஏற்படும் போது அதற்கான காரணத்தையும் அதிலிருந்து மீள்வதற்கான வழியையும் ஆராய்ந்தால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்றும் கூறி, உங்கள் வெற்றியே நாட்டின் வெற்றி என்று பட்டதாரி மாணவ மாணவியர்களை பார்த்து தெரிவித்தார்.